Hello friends, welcome to VJS WORKS. இன்றைக்கி வெயிலுக்கு சில்லுன்னு ஒரு பலூடா எப்படி வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து ஷாப்புக்கு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட வேண்டியதில்லை. நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக சீக்கிரமாக சில்லுன்னு இந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். சாமானம் கரெக்டாக வாங்கி வச்சுக்கிட்டால் நமக்கு ரொம்ப ஈஸி செய்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் jelly பவுடருங்க. இது எல்லா ஃப்ளேவர்லேயும் கிடைக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கூடயே மிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு பேக்கெட்டில் இன்னொரு பவுடர், சுகர் பவுட்ரு மாதிரி இருக்கும். அதையும் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா ஸ்பூன்லேயே வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுட்டு அதுக்கு வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 ஸ்பூனாக சேர்த்து அதை நல்லா கரைச்சிக்கலாங்க. இது வந்து jelly தனியாகவும் விற்கிது, அது மாதிரியும் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணணுன்னா இந்த மாதிரி jelly பவுட்ரு வாங்கி இது மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து jelly கட்டி மாதிரி கிடைக்கும். பாருங்கள், வெது வெதுப்பான தண்ணி, கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் நான் கலக்கிறேன். இது வந்து ஒரு 2 கரண்டி அளவு, ஒரு ஸ்பூனுக்கு 2 கரண்டி அளவு போட்டு நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். சர்க்கரை கரையிற அளவு கரைச்சிட்டு இதை வந்து ஃப்ரீசரில் நம்ம 4 மணி நேரம் வைக்கணும். இப்போது இன்னொரு டம்ளர் தண்ணியில் நான் வந்து அரிசி சேவை இருக்குல்ல, அரிசி சேமியா மாதிரி நான் அணில் தான் வாங்கியிருக்கேன், வெர்மிசிலி. இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு இதில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது வேக வச்சு நம்ம வடிகட்டி மேலே ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி எடுத்துட்டால் அது வந்து தனித்தனியாக அந்த சேமியா நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி மேலே கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி எடுத்துட்டேன். இப்போ ஒரு டம்ளர் பால் இதை வந்து நான் வந்து காய்ச்சிக்கிறேங்க. காய்ச்சி இதை ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சுகர் சேர்த்து கலந்துக்கலாம். பால் காய்ச்சினதும், அதாவது ரோஸ் சிரப் பாருங்க, இது ரோஸ் சிரப்பு. இது நான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு இந்த பாலில் விட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்து அந்த பால் நல்லா ஆறுனதும் இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. பால் சில்லாகிற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும்.
இது வந்து ரோஸ் சிரப், இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ nuts எல்லாம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முந்திரி 3, பாதாம் பருப்பு 3, உலர் திராட்சை அது ஒரு 3-4, அப்புறம் tuetyfruity ஃப்ரூட்ஸு கடையில் இருக்கல அது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. nuts எல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போது அடுத்தது சப்ஜா சீட்ஸுங்க. சப்ஜா சீட்ஸுங்கிறது அது ஒரு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்குமா, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது துளசி விதைன்னு தான் சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா ஊற வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஊறிடுங்க. இதை வந்து கடையில் ஷாப்பிங்லாம் கிடைக்கிது, சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும். நீங்கள் சப்ஜா சீட்ஸுன்னு கேட்டாவே கொடுப்பாங்க. அது வாங்கி ஒரு ஸ்பூன் அளவு ஊற வச்சா போதும். இப்போ பாருங்கள், jelly நீங்கள் ஃப்ரிட்ஜில் 4 மணி நேரம் இருந்தால் அது வந்து நல்லா கட்டியாக jelly மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லா இன்க்ரீடியன்ஸையும் எடுத்து வச்சுருக்கேன். எந்த கோப்பையில் நம்ம சர்வ் பண்ணுறோமோ அந்த கோப்பையில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து அந்த ரோஸ் எசன்ஸ் சிரப்பு இருக்குல்ல, அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த கிளாஸில் ஓரத்தில் நம்ம அப்படியே விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சப்ஜா ஸ்வீட்ஸ், ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் அதை போட்டுக்கலாம். அடுத்தது வேக வச்சுருக்கோம்ல சேமியா, ரைஸ் சேமியா, அதை வந்து உதிர்த்தி விட்டுக்கலாம். இப்போது அடுத்தது நட்ஸும் திராட்சை டூட்டி ஃப்ரூட்ஸி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கூடவே அந்த ஜெல்லு இருக்குல்ல, ஸ்ட்ராபெரி ரோஸ் ஜெல், அது வந்து கொஞ்சம் நேரம் ஆகிட்டா இந்த மாதிரி லிக்விட் மாதிரி ஆகிடும். ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்தால் உடனே வந்து அதை யூஸ் பண்ணிடணுங்க. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனாலும் இந்த மாதிரி லிக்விட் மாதிரி ஆகும். அதனால் நீங்கள் உடனே யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ நம்ம ரெடி பண்ணுறோமோ அந்த டைம் எடுத்தால் போதும். இப்போ அந்த tuetyfruity எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ பால் ஃப்ரிட்ஜிலேருந்து பால் எடுத்தோம்ல, அதை வந்து அதை இது கூட சேர்த்துக்கலாம். ரோஸ் சிரப் சேர்த்த பால் அது ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ வந்து வெண்ணிலா ஐஸ்க்ரீம் எடுத்துருக்கேங்க. அது வந்து ஒரு கரண்டி. அப்புறம் ஸ்ட்ராபெரி ஐஸ்க்ரீம் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம், சாக்லேட் ஃப்ளேவர் எது மட்டும். லாஸ்ட்டாக அந்த nuts, மீதி இருக்கிற nuts, tuetyfruity, அந்த ஜில்லு, அப்புறம் ரோஸ் எசன்ஸ் எல்லாமே இன்னொரு லேயர் விட்டு அப்படியே சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்க்ரீம் கொடுக்குறேன் ஒரு கரண்டி. இப்போ மீதி இருக்கிற நட்ஸையும் ரோஸ் எசன்ஸும் சேர்த்துட்டேங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பலூடா ரெடி ஆயிடுச்சு. இப்படியே சர்வ் பண்ணலாம். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.